ஒரு பக்கம் ஒரு விஷயத்தின் தன்மையை வேக வைக்கிறான்னு வச்சு காற்றுல வருது. எங்கேயும் வேக வைக்கிறாங்க, காத்துல சூரியன் கவர்ந்து வச்சுக்கிறது. அதனுடைய வலு அதிகமான பின் வலுவற்றதை இதை பார்த்து துரத்துது. அது துரத்தி வர்ற நேரத்தில் அதன் உணர்வும் இது வெளிவந்த பின் நாம அந்த மையம் போய் போற ரோட்டில் அதை நுகர்ந்தோம்னா அந்த விஷம் நம்மை கவர்ந்து விடுது. நாம் தெரியல, அந்த சூட்சமத்தில் நடக்குது. நுகர்ந்த பின் நம்மளுக்கு மயக்கம் வருது. தப்பு பண்ணோமா, ரோட்ல போகாம இருக்க முடியுமா? ஆனால் இதை போல நமக்குள் ஆன பிற்பாடு அனுசி ரத்தத்தில் கலந்துருது. இது மனிதனால் உற்பத்தி பண்ணி இந்த விஷயத்தின் தன்மை. இன்னைக்கு பேட்டரி சார்ஜ் பண்றதுக்காண்டி ஒரு கெமிக்கல் கலக்கிறாங்க, அதுல ஈயம் இருக்குது. அதை என்ன செய்யறாங்க, அதுல வேக வைக்கும்போது அதுல கலந்த கெமிக்கல் ஆவியா போகுது. இந்த திடப்பொருளான ஈயம் உருகி விடுவது. ஆனால் அது ஆவியா போறது சூரியன் கவருது. இதனுடைய அழுத்தம் அதிகமாகும் போது அந்த நிமிஷத்துல காற்று அதிகமாக போகும். அதே சமயத்தில் நாம் இடைவெளி நாம் போறோம், நாம் நுகர்றோம், நம்ம ரத்தத்தில் கலக்குது. இது ரத்தத்தோட கலந்து நாம் நுரையீரல் பக்கமான நுண்ணிய அலைகள் கொண்டது. அப்ப அந்த நுரையீரல போனோடனே இதே போல அந்த நரம் மண்டலத்தை அல்லது அந்த அணுக்களை பாதிக்கச்சு. ஆனு நாம் மூச்சு திணறல் ஆகுது. தப்பு பண்ணோமா? அப்போ இது காத்தில் வரப்போகும்போது நமக்குள் வந்தோன்னு அதர்வணை ஆகுது. இதே போல இயற்கை நீதிகளில் நாம் தவறு செய்யாமலேயே புற வாழ்க்கையில் நாம் சந்தர்ப்பத்தால் நாம் சந்தித்து நுகர நேர்ந்தால் நம் உடலை இது தீ. இதையெல்லாம் நாம் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்தறிய. ஆக அதன் உணர்ச்சிகள் எதன் சுவையோ உணர்ச்சிகள் ஆகின்றது, அதனுடைய எண்ணங்கள் வருகின்றது. எண்ணத்தின் வழியே அந்த உடலை இயக்குகின்றது. இயக்குவது யார்? உயிர். இதெல்லாம் நாம் யாராவது தப்பு பண்றோமான இல்லை, தான் தப்பு செய்து விட்டோமோங்கிறது இல்லை. தான் பார்த்த நுகர்ந்தறிந்த உணர்வு அறிய விரும்புகின்றோம். அந்த உணர்வு வலிமையாக்கப்படும் போது நம்ம நல்ல குணங்களை அளக்குகின்றது. அப்ப அதே உணர்வு நமக்குள் வந்து அது நம்மை தப்பு பண்ண தப்பு செய்ய வைக்கின்றது.
ஆகவே தவறான வழியில் அழைத்துச் செல்வது உணர்வு எதுவோ அதுதான். அதை இயக்கி காட்டுவது எது? உயிர். ஒரு நெருப்புல ஒரு பொருளை போட்டால் எந்த பொருளோ அந்த மனம்தான் வீசும். நெருப்புல மிளகாய் போட்டு என்ன செய்யுது? நம்மளால தாங்க முடியல, நச்சு நச்சுன்னு தும்முறோம். அப்ப அதை அனுசரம் துணி வச்சு அடைச்சி இந்த பக்கம் திரும்பி வரும்.